இந்தியாவிலே மூன்று முறை தடை செய்யப்பட்ட இயக்கம் அது. இளைஞர்களுக்கு மூளை செலவு செய்து தீவிரவாதத்தை கற்றுத்தருகிறார்கள் என்று சொல்லி மூன்று முறை இந்திய நாட்டிலே தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம். இப்படி தடை செய்யப்பட்ட இயக்கத்தை பற்றி கொடியேற்றி விட்டு பாராட்டி பேசக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். என்ன பேச வேண்டும், என்ன பேசக்கூடாது என்று கூட தெரியாம நாட்டுடைய பிரதமர் இன்றைக்கு இருக்கிறார் என்பதை இந்தியாவுக்கே ஒரு பெரிய அவமானமாக இருக்கு. சுதந்திர போராட்ட அந்த தியாகிகளை பற்றி பேச வேண்டிய அந்த மேடையில் போராட்டத்திற்கும் சுதந்திரத்திற்கும் எல்லளவும் சம்பந்தம் இல்லாத R S S அமைப்பை பற்றி புகழ்ந்து பேசுகிறார் என்று சொன்னால் நாட்டு மக்கள் இதை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறாங்க. ஒரு பக்கம் ராகுல் காந்தி திருட்டு ஓட்டுல தான் நீங்க ஜெயிச்சு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே நேரத்தில் பிரதமர் என்ன பண்றார், அது உண்மைதான் என்று நிரூபிக்கக்கூடிய அளவிற்கு இவர் தேசப்பற்றே இல்லாத ஒரு பேச்சுக்களை R S S I புகழ்ந்து பேசக்கூடியதை பார்க்கிறோம். தினம்தோறும் செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாட்டில் நடக்கக்கூடிய பல செய்திகளை உங்களுடைய கவனத்திற்கு நாம் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், நேற்றைய தினம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர நாளை இந்தியா முழுவதும் நாம் அனைவரும் கொண்டாடி இருக்கின்றோம். இந்த நாளில் நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் பனிரெண்டாவது முறை கொடியை ஏற்றிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு ஆண்டும் கொடியை ஏற்றக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரதமரும் உரை நிகழ்த்துவார்கள். அந்த உரை எப்படிப்பட்ட உரையாக இருக்கும் என்று சொன்னால், நாட்டுக்காக போராடிய, உழைத்த, தன்னுடைய உயிரை தியாகம் செய்த, ரத்தம் சிந்திய, பொருளாதாரத்தை வாரி வழங்கிய இது போன்ற சுதந்திர போராட்ட தியாகிகளை பற்றி அந்த உரையில் நாட்டுடைய பிரதமர் பேசுவார், அவர்களை புகழ்வார். அப்படிப்பட்ட அந்த வரலாறுகளை மக்களுக்கு எடுத்து வைப்பார். அப்படி பேசக்கூடிய அந்த நிகழ்ச்சியில நேற்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அன்று கொடியேற்றிவிட்டு நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடிஜி அவர்கள் பேசுகிறார். அந்த சபையில் அந்த நிகழ்ச்சியில் எதை பற்றி பேசுகிறார் என்று சொன்னால், ஏறத்தாழ நூத்தி மூணு நிமிடங்கள் பேசுகிறார். பேசக்கூடிய நாட்டுடைய பிரதமர் அதிகமான நேரத்தை எதை பற்றி பேசுகிறார் என்று சொன்னால், இந்தியாவிலே தீவிரவாத இயக்கம் என்று சொல்லி மூன்று முறை இதற்கு முன்பாக தடை செய்யப்பட்ட R S S என்கின்ற அந்த அமைப்பை பற்றி பிரதமர் அவர்கள் பாராட்டி புகழ்ந்து பேசுகிறார். அதிக அதிகமான நேரத்தை இந்த அமைப்பை பற்றியே அவர் பேசுகிறார். எப்படி பேசுகிறார் என்று சொன்னால், அந்த அமைப்பு தான் இன்றைக்கு இந்தியாவை கட்டமைத்து சிறந்த முறையிலே அழைத்து சென்று கொண்டிருக்கு. இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவர்களும் நாட்டுக்காக பல தியாகம் செய்தவர்கள், நாட்டுக்காக உழைத்தவர்கள். இந்த அமைப்பு அப்படி இப்படின்னு சொல்லி R S S I அவ்வளவு புகழ்ந்து இந்த நாட்டுக்காக உழைத்த, ரத்தம் சிந்திய சுதந்திர போராட்ட தியாகிகளை பற்றி பேசக்கூடிய அந்த இடத்தில் நாட்டுடைய பிரதமர் எதை பற்றி பேசுகிறார், யாரை பாராட்டுகிறார் என்று சொன்னால் rss அமைப்பையும் அந்த rss அமைப்பில் இருக்கக்கூடியவர்களை பற்றியும் புகழ்ந்து பேசக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்போ அந்த நிகழ்ச்சியில் பிரதமர் அவர் நாட்டுடைய சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களை பற்றி பேசாமல் அந்த மேடையில் நாட்டுடைய சுதந்திரத்திற்கு எந்த விதமான சம்பந்தம் இல்லாத rss பற்றி பேசுகிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமக்களும் நாட்டுடைய பிரதமர் பேசிய இந்த பேச்சுக்கு முகம் சுளிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள், இந்தியாவில் வசிக்கக்கூடிய இந்தியர்களாக இருக்கக்கூடிய மக்கள் இந்த பிரதமருடைய பேச்சை கேட்டு கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறாங்க. இதென்ன இப்படியா பேசுறது? ஒரு நாட்டுடைய பிரதமர் என்று சொன்னால் எதை பற்றி பேசணும்? யார் இந்த நாட்டுக்காக சுதந்திரத்திற்காக போராடினாங்க? ரத்தம் சிந்தினவர்கள் யார்? அவர்களுடைய வரலாறு என்ன? எப்படியெல்லாம் உழைத்தார்கள்? இந்த நாட்டுடைய தேச தந்தை என்று சொல்லக்கூடிய மகாத்மா காந்தி அவர்களை பற்றி பேசியிருக்க வேண்டும். இப்படி இந்திய இராணுவத்தை பற்றி பேசியிருக்க வேண்டும். இதையெல்லாம் பேசாமல் சுதந்திரத்திற்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாத இந்த அமைப்பை பற்றி பாராட்டி பேசக்கூடிய பிரதமருடைய பேச்சுக்களைத்தான் நேற்றைய தினம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கொடியேற்றி விட்டு பேசக்கூடிய பேச்சுக்களை நாம் பார்க்குறோம். அப்போ ஏன் பிரதமர் அவர்கள் rss பற்றி திடீரென்று பேசுகிறார் அப்படி பார்க்கும் பொழுது, சில வருடங்களாகவே rss அந்த அமைப்புக்கும் நேரடியாக செய்திகள் அரசல் புரசலாக செய்திகள் வந்து கொண்டிருக்கு. என்ன செய்திகள் வருதுன்னு சொன்னால், நாட்டுடைய பிரதமர் பாஜக என்று சொல்லக்கூடிய இந்த கட்சியை சேர்ந்த நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களுக்கும் rss அமைப்புக்கும் கொஞ்ச நாளாகவே ஒத்து வரலை ஒத்து வரலைன்னு சொல்லி தொடர்ச்சியாக இந்த செய்திகள் வரும் பொழுது இன்றைக்கு திடீரென்று rss புகழ்ந்து பேசக்கூடியதை பார்க்கணும். நூற்றாண்டுகளாக இந்த rss அமைப்பு இந்தியாவுக்கு உழைத்து கொண்டே இருக்கின்றாங்க. எப்படி உழைத்தது, என்ன உழைத்தது, ஆதாரபூர்வமாக தர முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். சுதந்திர போராட்டத்தில் போராடியவர்கள் ஒரு புறம், இந்த நாட்டை காட்டி கொடுத்து ஆங்கிலேயரிடத்துல அவரிடத்துல உயிர் பிச்சை வாங்கி வாழ்ந்தவர்கள் தான் rss சார்ந்தவர்கள். சாவர்கர் யார்? அவருடைய வரலாறு இன்றைக்கும் இருக்குது. ஆங்கிலேயருக்கு அடிமைத்தனம் சொன்னார்களோ அந்த அடிமைத்தனத்தை செய்துவிட்டு ஆங்கிலேயர் எதை செய்ய சொன்னார்களோ அதையெல்லாம் செய்து நாட்டை காட்டி கொடுத்து வாழ்ந்தவர் தான் சாவர்கர். இந்த சாவர்கரை பற்றி, rss பற்றி இப்படிப்பட்ட ஒரு மேடையில் நின்று நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடியவர் அவர் பாராட்டி பேசுகிறார் என்று சொன்ன இந்த நாடை இன்றைக்கு தலைகுனியக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. சரி, எதற்காக இவர் பேசுகிறார் என்று பார்த்தா rss உடைய ஒரு அஜெண்டா இருக்குங்க. என்ன அஜெண்டான்னு சொன்னால், rss வந்து நேரடியாக அரசியலில் வரமாட்டாங்க. ஆனால் அரசியல் முழுமையாக அவர்கள் தான் கடைபிடிப்பார்கள், அரசியலாக தான் அவர் பயன்படுவாங்க. அப்படிப்பட்ட இந்த அமைப்பு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், நேரடியாக அரசியல் களத்தில் இருப்பதற்காக பாஜக என்கின்ற ஒரு கட்சியை உருவாக்கி அந்த பாஜகவை சேர்ந்தவர் தான் நம்முடைய நாட்டுடைய பிரதமர். அந்த கட்சியின் சார்பாக நின்று அவர் இன்றைக்கு வெற்றி பெற்று இந்த இந்திய நாட்டிலே பிரதமராக இருக்கிறார். அப்படி பிரதமராக இருக்கக்கூடிய இவர் rss உடைய ஒவ்வொரு செயல்முறைகளையும் இவர் முழுமையாக கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடிக்க வேண்டிய இவருக்கு ஏன் இன்றைக்கு rss பற்றி பேச வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது என்று நாம் பார்க்கும் பொழுது இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்கின்ற சிந்தனை நமக்கு வருது. rss எப்படி வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னால், ஒருத்தர் பதவி காலத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் எழுபத்தி ஐந்து வயது வரைக்கும் தான் இருக்கணும். எழுபத்தி ஐந்து வயது ஆகிவிட்டது என்று சொன்னால் அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு அவர் சாதாரண உறுப்பினராக மாறிவிட வேண்டும். அல்லது rss அடுத்ததாக அவருக்கு தரக்கூடிய ஏதேனும் ஒரு பொறுப்பாக இருந்தால் அதை அவர் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கணும். இதுதான் rss உடைய அஜெண்டா. அப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய பிரதமர் இருக்கார்ல, நரேந்திர மோடி அவர்கள், அவருக்கு இன்னும் சில நாட்களில் எழுபத்தைந்து வயது ஆக போகுது. இவர் நாட்டுடைய பிரதமராக இருக்கார், மூன்றாவது முறை தொடர்ச்சியாக இருக்கார். இப்போ தொடர்ச்சியாக மூன்றாவது முறை ஆட்சியில் இருக்கக்கூடியவர், பிரதமராக இருக்கக்கூடிய இவர் எழுபத்தைந்து வயது ஆகிவிட்டது என்று சொன்னால் rss சொல்லக்கூடிய அடிப்படையில், அவர்களுடைய அந்த அஜெண்டாவின் அடிப்படையில் இவர் என்ன பண்ணணும், தன்னுடைய பொறுப்பை ராஜினாமா பண்ணி போகணும். அப்போ இந்த பொறுப்பை ராஜினாமா பண்ண இவருக்கு மனம் இல்லையா என்ன என்று தெரியலை. இப்போ என்ன செய்கிறாரு, இப்படிப்பட்ட நேரத்தில் இத்தனை நாட்களாக செய்திகள் வரக்கூடிய அந்த செய்திகள்லாம் பார்க்குறோம், ஆர்எஸ்எஸ்க்கும் மோடி அவர்களுக்கும் ஏதோ ஒரு உள் பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செய்திகளும் இன்றைக்கு இவர் பேசக்கூடிய இந்த நிகழ்வுகளும் நம்ம பார்க்குறோம். rss அமைப்பை ஏதோ ஒரு தாஜா பண்ணுறாரு. நமக்கு நல்லா தெரியுது, இவருடைய பதவியை தக்க வைப்பதற்காக எழுபத்தைந்து வயது ஆனாலும் இவர் பிரதமர் பதவியிலிருந்து இறங்கக்கூடாது என்பதற்காக rss என்ன பண்ணுறாரு, இவர் நல்ல பாராட்டி புகழ்ந்து பேசக்கூடியதை பார்க்குறோம். நீங்கள் உங்களுடைய பதவியை பாதுகாத்து கொள்வதற்காக, ஆட்சியில் அமர்வதற்காக, பிரதமராக நீங்கள் நீடிப்பதற்காக இந்த நாட்டுடைய சுதந்திர போராட்ட தியாகிகளை பற்றி பேசாமல் நீங்கள் அவமானப்படுத்துவீர்களா, அவர்களை கேவலப்படுத்துவீர்களா? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? யோசிச்சு பாருங்க. இத்தனை ஆண்டுகளாக, பனிரெண்டு ஆண்டுகளாக இவர் என்ன பண்றாரு, கொடி ஏற்றிக்கிட்டே இருக்காரு. கொடி ஏற்றக்கூடிய நேரத்தில் பல கண்டனங்களை தெரிவித்தோம். என்ன கண்டனங்களை? பலருடைய வரலாற்றை இவர் எடுத்து பேச மாட்டேன்றாரு. முஸ்லீம்கள் இந்த நாட்டுக்கு எவ்வளவு தியாகம் செய்தார்கள், தன்னுடைய சதவீதத்தை விட அதிகமாக முஸ்லீம்கள் இந்த நாட்டுக்காக பொருளாதாரம், உடல் ரீதியான தியாகம், உயிர் தியாகம், கல்வி புறக்கணித்தது, இத்தனை தியாகங்கள் செய்திருக்கிறார். எந்த ஒரு தியாகத்தை பற்றியும் எந்த ஒரு போராட்டத்தில் கலந்து கொண்ட தியாகியை பற்றியும் முஸ்லீம்களுடைய பெயரை எடுத்துக்கொள்ளவே இல்லை.
அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு தமிழிலே ஒரு பழமொழி சொல்வார்களே, ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியில் மனுஷனையே கடிச்சான்னு சொல்லி. இன்னைக்கு இஸ்லாமியர்களை புறக்கணித்து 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 நேற்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் கொடியேற்ற தினக்கூடிய அந்த தேதியில முஸ்லிம்களில் பற்றிய பேசாத இவர் இன்றைக்கு இந்த நாட்டுக்காக யாரெல்லாம் போராடினார்களோ, தன்னுடைய உயிர் தியாகம் செய்தார்களோ, அத்துணை சுதந்திர போராட்டத்தை தியாகியை பற்றி எதுவுமே பேசாம சுதந்திர போராட்டத்திற்கு ஒரு அணு அளவும் எந்த ஒரு உழைப்பும் தராத ஆர்எஸ்எஸ்ஐ தூக்கி பேசக்கூடிய மேடையாக இன்றைக்கு நாட்டுடைய பிரதமர் இப்படி பேசக்கூடியதை பார்க்கிறோம். நாட்டில் எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு. இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர், நீங்க ஓட்டுகளை திருடுதான் நீங்க ஜெயிச்சீங்க, திருடுதான் நீங்க பதவியில் உட்கார்ந்துருக்கீங்க, ஒவ்வொரு மாநிலத்திலும் லட்சோப லட்ச ஓட்டுகளை நீங்கள் திருட்டு ஓட்டு நீங்க சம்பாரிச்சிருக்கீங்க, இப்படியெல்லாம் சொல்லி உங்க மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, அதற்கெல்லாம் ஒரு பதில் சொல்லாம நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. சுதந்திர கொடியேற்றி விட்டு இன்றைய தினம் மக்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்லணும், இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நாம எப்படி தீர்க்க போறோம் இப்படி சொல்லியிருக்கலாம். இதையும் சொல்லாம ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி முழுமையாக புகழ்ந்து பேசக்கூடிய பிரதமராக இவர் மாறிவிட்டார் என்று சொன்னால் இப்போ நாட்டுடைய மக்களுக்கு இது முகம் சுளிக்கக்கூடிய செய்தியாக இருக்குமா இல்லையா? இவர் ஆர்எஸ்எஸ் பயிற்சி பெற்று வந்த ஒரு பிரதமராக இருக்கலாம். ஆனால் பிரதமராக மாறிய பிறகு, இந்த நாட்டை ஆளக்கூடியவராக நீங்க மாறிய பிறகு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் சரிசமமாக பார்க்கணும். அந்த இயக்கத்தை பற்றி பேசி நீங்கள் அவர்களை மட்டுமே புகழக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட புகழக்கூடிய இயக்கமாது இந்தியாவிலே மூன்று முறை தடை செய்யப்பட்ட இயக்கம் அது. எதுக்கு? தீவிரவாதத்தை வளர்க்கிறார்கள் இவர்கள், இளைஞர்களுக்கு மூளை செலவு செய்து தீவிரவாதத்தை கற்றுத்தருகிறார்கள் என்று சொல்லி மூன்று முறை இந்திய நாட்டிலே தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம். இப்படி தடை செய்யப்பட்ட இயக்கத்தை பற்றி இவர் என்ன சொல்றாரு? நான் கொடியேற்றி விட்டு பாராட்டி பேசக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இப்படி என்ன பேச வேண்டும் என்ன பேசக்கூடாது என்று கூட தெரியாம நாட்டுடைய பிரதமர் இன்றைக்கு இருக்கிறார் என்பதை இந்தியாவுக்கே ஒரு பெரிய அவமானமாக இருக்கு. இவரை நாம பிரதமராக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார், நாட்டுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது செய்வார்னு பார்த்தா இவர் தன்னுடைய அந்த அமைப்பை பாராட்டி பேசக்கூடியதை பார்க்கிறோம். சுதந்திர போராட்ட அந்த தியாகிகளை பற்றி பேச வேண்டிய அந்த மேடையில் போராட்டத்திற்கும் சுதந்திரத்திற்கும் எல்லளவும் சம்பந்தம் இல்லாத ஆர் எஸ் எஸ் அமைப்பை பற்றி புகழ்ந்து பேசுகிறார் என்று சொன்னால் நாட்டு மக்கள் இதை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறாங்க. ஒரு பக்கம் ராகுல் காந்தி திருட்டு ஓட்டுல தான் நீங்க ஜெயிச்சு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே நேரத்தில் பிரதமர் என்ன பண்றார்? அது உண்மைதான் என்று நிரூபிக்கக்கூடிய அளவிற்கு இவர் தேசப்பற்றே இல்லாத ஒரு பேச்சுக்களை ஆர் எஸ் எஸ் ஐ புகழ்ந்து பேசக்கூடியதை பார்க்கிறோம். உண்மையிலேயே இந்தியாவை நேசிக்கக்கூடியவர்கள், தேசப்பற்று உள்ளவர்கள் யாரேனும் ஒரு இந்திய குடிமகன், அது முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்தியா என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டை பற்றி புகழ்ந்து பேச வேண்டும். இந்த நாட்டுடைய பற்று இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தால் ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி புகழ்ந்து பேசுவாங்களா? நிச்சயமாக பேச மாட்டாங்களே. ஏன்? இந்த அமைப்பு என்பது மூன்று முறை இந்த நாட்டில் தடை செய்யப்பட்ட அமைப்பு, இது தீவிரவாத அமைப்பு. இப்படி தீவிரவாத அமைப்பை பற்றி எந்த ஒரு இந்திய குடிமகனும் பாராட்டி பேச மாட்டான், பேசக்கூடிய வார்த்தைகளையும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்ட சூழல்ல நம்முடைய இன்றைக்கு பிரதமர் என்ன செய்கிறாரு? ஆகஸ்ட் பதினஞ்சு அன்றைக்கு கொடியேற்றி விட்டு மக்களுக்கு உபதேசம் சொல்ல வேண்டிய அவர், மக்களுக்கு நற்செய்தி கூற வேண்டிய அவர், நாட்டுடைய சுதந்திரத்தை பற்றி பேச வேண்டிய அவர் ஆர்எஸ்எஸ்ஐ புகழ்ந்து பேசுகிறார் என்று சொன்னால் இது மிகவும் கண்டிக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. இந்த செய்தியும் சிந்தனையும் மூலமாக இந்த பேச்சுக்களை பேசிய பிரதமரை செய்தியின் சிந்தனையின் மூலமாக கண்டிக்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.